எத்தமிழ் அப்பனகத்தியன் செப்பிய செந்தமிழ் மொழியே, உனக்கு முதல் வணக்கம். உன்னை வணங்குவதால் தான் வாழ்க்கை எனக்கும். தாயே தமிழே, உனக்கும் எனக்கும் தாய் பிள்ளை உறவம்மா. உனக்கும் எனக்கும். உன்னை நினைத்தால் வாழ்க்கை இனிக்கும், உன்னை மறந்தால் வாழ்க்கை புளிக்கும் கசக்கும். அதனால் எப்போதும் உனக்கே முதல் வணக்கம். பூமணத்து பொன்னி புகழ் பாடி வரும், பூமணத்து பொன்னி புகழ் பாடி வரும் பொற்கையாரே, அந்த பூவனத்து நாதருக்கு புஷ்பாஞ்சலி செலுத்தி வரும் புளியங்குளத்து தென்றல் முதற்கண் உங்களை வணங்குகின்றேன். இந்த நல்லதொரு நிகழ்விலே கவி சிங்கிகளாய் சிங்கங்களாய் சிங்கிகளாய் சிங்கங்களாய் அருவியாய் கவிபாட வந்திருக்கும் kavignar பெருமக்களே, திருவள்ளுவர் கழகத்தைச் சேர்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் மாலை நேரத்து தென்றல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வாலிப கவிஞர்களுக்கு வற்றாத வைப்பு நிதி. நான் வாலிப கவிஞர்களுக்கு வற்றாத வைப்பு நிதி. அன்னார் காதலை பாடுவதற்கு நினைத்த கணம் சுரக்கும் தாயின் மடி, நினைத்த கணம் சுரக்கும் தாயின் மடி. நான் இந்த பூதளத்திற்கு வந்த பூர்வ குடி, இந்த பூதளத்திற்கு வந்த பூர்வ குடி. விண்ணாதி பூதங்களுக்கெல்லாம் நான் மூத்த குடி. செந்தமிழ் மணக்கும் மன்றங்களுக்கு வருவேன்.
சீதளத்து தென்றல் எனும் பெயர் சூடி, சீதளத்து தென்றல் எனும் பெயர் சூடி. தெற்கு சீமையிலே தேனார்ந்த தமிழோடு அமைந்தது என் பிறப்பு. அதனால்தான் இன்றும் இளமையோடு இருக்கின்றேன். வாலிபத்து தென்றல் என்பது என் சிறப்பு. வாலிபத்து தென்றல் என்பது என் சிறப்பு. நானே உடலுக்கும் உயிருக்கும் அமைப்பேன் பாலம். நானே உடலுக்கும் உயிருக்கும் அமைப்பேன் பாலம். உடல் விட்டு நான் நீங்கிவிட்டால் உடனே எழுந்துவிடும் ஓலம். நானே எல்லாம், நானே காலம், நானே ஞானம். என்னை நெற்றி சக்கரத்தில் நிறுத்துபவன் அடைகின்றான் நித்திய ஞானம். என்னை நெற்றி சக்கரத்தில் நிறுத்துபவன் அடைகின்றான் நித்திய ஞானம். என்னை நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றல் என்று கவியரசன் எழுதி வைத்தான் பாவில். கவியரசன் எழுதி வைத்தான் பாவில். அதனால் தான் அவன் புகழை சுமக்கின்றேன் என்றென்றும் என் தோளில். அவன் புகழை சுமந்து வருகின்றேன் என்றென்றும் என் தோளில். பழம் நழுவி பாலில் விழும் போது மலர்களோடு நான் கூட்டணி அமைத்து நான் ஆவேன் பள்ளியறை பாடம். மலர்களோடு கூட்டணி அமைத்து நான் ஆவேன் பள்ளியறை பாடம். நான் ஆவேன் பள்ளியறை பாடம். அவ்வமயம் சில ராத்திரிகளை நான் சிவராத்திரி ஆக்கி விடுவது உண்டு. அவ்வமயம் நான் சில ராத்திரிகளை சிவராத்திரி ஆக்கி விடுவது உண்டு. அதனால்தான் வயோதிகம் ஆனாலும் அசை போட்டு பார்க்கும் வண்ணம் ஆகிவிட்டேன் மனப்பாடம். வயோதிகம் ஆனாலும் அதை அசை போட்டு பார்க்கும் வண்ணம் ஆகிவிட்டேன் மனப்பாடம். தென்னீர் பொன்னீர் திருக்கரத்தால் அடிவருடும் திருவரங்கத்தில் அரங்கர் என்னை தழுவ வேண்டும் என்பதற்காகவே தென்முகம் பார்த்திருக்கிறார். தழுவ வேண்டும் என்பதற்காகவே தென்முகம் பார்த்திருக்கிறார். எழில் வேங்கடவன் வாழும், எழில் வேங்கடவன் வாழும் பொழில்சூழ் திருமலையில் பத்மாவதி மட்டும் இல்லை பக்கம். உக்கமாய் நான் திகழ்கின்றேன் அங்கும். உக்கமாய் அவருக்கு திகழ்கின்றேன் நான் அங்கும். ஒளிமாலை ஆகி விடுகின்றேன், ஒளி மாலையாகவும் ஆகி விடுகின்றேன். அந்த புருஷோத்தமனின் பூவிதழ் தழுவும் போது புல்லாங்குழல் நுழைந்து புதுராகம் ஆகும்போது அடைகின்றேன் பிறந்ததனால் பெற்ற பெரும் பேறு. அடைகின்றேன் நான் பிறந்ததனால் பெற்ற பெரும் பேறு. மனிதன் மூக்கின் வழி நுழைந்தால் அவனுக்கு நான் மூச்சு காற்று. மனிதன் மூக்கின் வழி நுழைந்தால் அவனுக்கு நான் மூச்சு காற்று. என் போக்கில் முதுகு வழி சென்றால், என் போக்கில் முதுகு வழி சென்றால் எங்கும் நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் ஏக்க பேச்சு. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் ஏக்க பேச்சு.
ஆதியும் நானே, அந்தமும் நானே, காலமும் நானே, ஞாலமும் நானே. கவிதையாய் வந்தேன், நலம் வாழ்க, நான் இருக்கின்றேன். நன்றி பாவலர்களே.